அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2-3 தினங்களுக்கு முன் பிரபல யூடியூபர் அண்ணன் Savukku Sankara Covai மாநகர காவல்துறையும் தேனி மாவட்ட காவல்துறையும் தேனியில பூதிப்புற ரோட்ல வச்சு கைது பண்றாங்க. அப்படி கைது பண்ணி அண்ணன் Savukku Sankara கோயம்புத்தூர் அழைச்சிக்கிட்டு போறாங்க. அண்ணன் Savukku Sankara நம்ம கோயம்புத்தூர் காவல்துறை வந்து பெண்களை பத்தி தவறா பேசிட்டாரு, பெண்களை அவதூறு பரப்பிட்டாரு, அதுலயும் ஒரு நேர்மையான காவல்துறை அதிகாரியை ரொம்ப தரக்குறவா பேசிட்டாருன்னு சொல்லி அண்ணன் Savukku Sankar மேல அந்த தகவல் தொழில்நுட்பத்தை தவறாக பயன்படுத்துதல், பெண்கள் மீது அவதூறு பரப்புதல், அந்த பெண் வன்கொடுமை தடுப்பு சட்டம், இந்த மாதிரி தடுப்பு சட்டத்தின் கீழே எல்லாம் அண்ணன் Savukku Sankara கைது பண்ணி கோவை மாநகர காவல்துறை வந்து கோயம்புத்தூர் கொண்டு போறாங்க. அப்படி கோயம்புத்தூர் கொண்டு போகும்போதெல்லாம் அண்ணன் Savukku Sankar மேல இந்த 3 வழக்குகள் மட்டும்தான் பதியப்பட்டிருந்துச்சு. ஆனா அந்த கோயம்புத்தூர் நெருங்க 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 அந்த கோயம்புத்தூர் காவல்துறை வந்து எக்ஸஸா இன்னொரு வழக்கை உள்ள சேர்த்தாங்க. என்னன்னா, அண்ணன் Savukku Sankar பயன்படுத்திய கார்ல ஒரு 100 கிராம் 100 கிராம் பாக்கெட் வீதமா 4 பாக்கெட்டுகள் கஞ்சா அண்ணன் Savukku Sankar பயன்படுத்தின கார்ல இருந்ததாகவும், அந்த இடத்துல அந்த மாவட்ட நிர்வாக அந்த வருவாய் ஆய்வாளர் முன்னிலையில நாங்கள் அந்த கஞ்சாவை எடுத்தோம் அப்படின்னு சொல்லி கோவை மாநகர காவல்துறை வந்து மேலும் ஒரு வழக்கை சேர்த்தாங்க. இப்போ அது தொடர்ச்சியாக போய்கிட்டு இருக்கும்போது அண்ணன் Savukku Sankar வந்து அங்கே நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு அவர் உடம்புல எங்கெங்க எந்தெந்த இடத்துல காயங்கள் இருக்குது எல்லாமே அந்த அனாலிசிஸ் பண்ணி கோவை மாநகர சிறையில் அடைக்கப்படுறாரு. அப்படி கோவை மாநகர சிறையில் அடைச்சதுக்கு அப்புறமா அண்ணன் Savukku Sankara அங்கே உள்ள காவல்துறை அதிகாரிகள் ரொம்ப துன்புறுத்தினதாகவும் ரொம்ப கண்டபடி தாக்குனதாகவும், அதுலேயும் அவரோட கையில் ஏதாவது ஒரு இடத்துல காயங்கள் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு பெரிய ஒரு பைப்பில் ஒரு துணியை கட்டி அந்த ஒரு எண்ணெயெல்லாம் தடவி ரொம்ப அடித்ததா அவரோட Savukku Sankaroட வழக்கறிஞர் திரு கோபாலகிருஷ்ணன் வந்து மீடியா முன்னாடி சொன்னார். நான் உள்ளே போய் பார்க்குறேங்க Savukku Sankara, இந்த மாதிரி Savukku Sankar வந்து ரொம்ப அப்படி கையிலெல்லாம் அடிபட்டு காலில் அடிபட்டு ஒரு மாதிரி இருக்காரு, அவருக்கு போதிய சிகிச்சையும் கொடுக்கல. ஆனால் அந்த இடத்துல அண்ணன் Savukku Sankarukku வலி நிவாரண மாத்திரங்களை மட்டும் கொடுக்காங்க. ஆனால் என்னோட சார்பில் இருந்து ஒரு எக்ஸ்ரே எடுக்க சொல்லி நானும் 2 நாளாக கேட்குறேன். ஆனால் இந்த காவல்துறை நிர்வாகம் வந்து எக்ஸ்ரே எடுக்க தவிர்க்குது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய Savukku Sankaroட வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் வந்து வெளியே ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டார். ஆனால் இதை பற்றி இந்த கோவை மாநகர காவல்துறை அந்த சிறை நிர்வாகத்திட்ட அவங்க சொன்ன அறிக்கை என்னன்னா, அப்படிலாம் சிறைக்குள்ளே நாங்கள் யாரும் தாக்க மாட்டோம், அது எங்களுக்கு பழக்கமே கிடையாது. அண்ணன் Savukku Sankara நாங்கள் தாக்கல, அவர் உள்ள வரும்போது எப்படி இருந்தாரோ அதே போல தான் அண்ணன் Savukku Sankar இப்போ இருக்கிறாருன்னு சொல்லி அந்த கோவை மாநகர அந்த சிறை நிர்வாகம் அவரோட தரப்புல ஒரு பதிலை கொடுத்துச்சு. அந்த Savukku Sankaroட வழக்கறிஞர் வந்து அந்த சிறைக்குள்ள வச்சு அந்த காவல்துறை அதிகாரிகள் 10-15 பேர் சேர்ந்து கொடுமையான முறையில் தாக்கியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு மனுவை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்றாரு. உடனே அந்த நீதிமன்றத்திலிருந்து ஒரு 3 சட்டப்பணிகள் அந்த வழக்கறிஞர்கள் 3 பேர் பிளஸ் அது கூட சேர்ந்து 2 மருத்துவர்கள் நேராக போய் Savukku Sankara சந்திக்கிறாங்க. Savukku Sankara சந்திச்சு உள்ள அந்த சிறைக்குள்ள என்ன நடந்தது எல்லாம் விசாரணை பண்றாங்க. அந்த மருத்துவர் குழு வந்து அந்த Savukku Sankarukku என்ன ஆச்சுன்னு சொல்லி முழுசா பரிசோதனை பண்றாங்க. பரிசோதனை பண்ணி நேற்றைய தினம் அந்த பரிசோதனையை முடிச்சு அதற்கான அறிக்கையை அந்த கோவை மாநகர அந்த நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் இப்படிப்பட்ட சூழ்நிலையில திமுக அரசாங்கத்தை பத்தி முழுக்க முழுக்க அந்த ஊழல்களை புட்டு புட்டு வைக்கிறாரு. அப்புறம் திமுக அரசாங்கம் எங்கே எந்தெந்த இடத்துல தவறுகள் பண்ணுதோ அந்த திமுக அரசாங்கம் பண்ணக்கூடிய முறைகேடுகள் எல்லாம் தைரியமாக ஒரு சமூக வலைதளங்கள் எடுத்து பேசுறாரு. அதனால தான் இந்த திமுக அரசாங்கம் திட்டமிட்டு அண்ணன் சவுக்கு சங்கரை ஜெயிலுக்குள்ள வச்சு இந்த மாதிரி கண்டபடி தாக்குனதுக்கான ஒரே காரணம் அதே காரணம். ஆனால் இதே இது இப்போ திமுகவை சார்ந்த எத்தனையோ பேர், இப்போ நம்ம சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எடுத்துக்கோங்க, அவர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எல்லாம் ஒவ்வொரு ஆளையும் எந்த மாதிரி வாயில வராத மாதிரி பேசுறாரு. ஆனால் இங்க இருக்கக்கூடிய காவல்துறை அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை கைது பண்ணி இந்த மாதிரி கண்ட மாதிரி தாக்குமா? அது போக நம்ம விருகம்பாக்கத்தில் நம்ம பொதுக்கூட்டம் நடந்தப்போ அங்க ரெண்டு பெண் காவல்துறை அதிகாரிகளை அந்த திமுக காரங்க அந்த பாலியல் ரீதியாக ரொம்ப தொந்தரவு பண்ணாங்க. அப்போ இந்த திமுக காரங்க அந்த இடத்துல பாலியல் தொந்தரவு பண்ணாங்கல்ல, அப்போ இந்த திமுக காரங்களை அந்த காவல்துறை கைது பண்ணி இந்த மாதிரி தகாத மாதிரி அடிக்குமா? கண்டிப்பா அடிக்காது. ஏன்னா திமுகவோட ஒரு தூண்டுதலின் பேரில், உதயநிதி ஸ்டாலினோட தூண்டுதலின் பேரில், மு க ஸ்டாலினோட தூண்டுதலின் பேரில் தான் இங்க இருக்கக்கூடிய காவல்துறை இந்த மாதிரி செயல்படுது. இந்த காவல்துறை மேல மிகப்பெரிய ஒரு நடவடிக்கை எடுத்தா மட்டும்தான் தொடர்ச்சியா இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் தவிர்க்கப்படும். இந்த கடந்த ஒரு மாசத்துல மட்டும் தமிழ்நாட்டில் 6 லாக்அப் டெத் நடந்திருக்கு. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் இதை மூடி மறைச்சிருச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் போக இந்த விஷயத்தை நம்ம இப்படியே விட்டோம்னா இன்னும் எத்தனை ஜெயராஜ் எத்தனை பென்னிக்ஸ் இன்னும் உருவாகுவாங்கன்னு நமக்கு தெரியல. இந்த காவல்துறை இவங்களோட அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி முழுமையா அந்த ஜெயிலுக்குள்ள போயாச்சுனாக்கா அவங்க வச்சதான் சட்டம், இந்த மாதிரியே செயல்படுறாங்க. இந்த இடத்துல நம்மளுடைய நீதிமன்றமும் அந்த நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதி அரசரும் இந்த இடத்துல மிக தகுந்த தண்டனையை அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு வழங்கணும். இந்த காவல்துறை அதிகாரிகள் மேல கண்டிப்பா ஒரு தக்க நடவடிக்கை எடுத்தா தான் மக்களுக்கு வந்து இந்த நீதிமன்றத்தின் மேல ஒரு மிகுந்த ஒரு நம்பிக்கை ஏற்படும். அண்ணன் சவுக்கு சங்கரோட வழக்கறிஞர் திரும்ப திரும்ப சொன்னாரு, அண்ணன் Savukku Sankar உள்ள கொலை பண்ண முயற்சி பண்றாங்க, அண்ணன் சவுக்கு சங்கரை இந்த ஆளுங்கட்சிக்கு எதிராக பேசினதுனால, இந்த ஆளுங்கட்சியோட ஊழல்களை வெளிக்கொணர்ந்ததுனால ஆளுங்கட்சி சவுக்கு சங்கரை கொலை பண்ண பாக்குன்னு சொல்லி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை நம்ம சவுக்கு சங்கரோட வழக்கறிஞர் முன் வச்சாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் போக இந்த நம்ம திமுக அரசாங்கத்துக்கு என்ன வருதுன்னா, இந்த பெண் காவல்துறை அதிகாரிகளை தரக்குறவா பேசினது, அந்த நேர்மையான ஒரு டிஜிபி அதிகாரியை தரக்குறவா பேசினது, இதெல்லாம் ஒரு செகண்டரி ரீசன் தான். ஆனா பிரைமரியான ரீசன் என்னன்னா, அவர் அண்ணன் Savukku Sankar வந்து திமுக அரசாங்கத்தை பத்தி முழுக்க முழுக்க அந்த ஊழல்களை புட்டு புட்டு வைக்கிறாரு. அப்புறம் திமுக அரசாங்கம் எங்கே எந்தெந்த இடத்துல தவறுகள் பண்ணுதோ அந்த திமுக அரசாங்கம் பண்ணக்கூடிய முறைகேடுகள் எல்லாம் தைரியமாக ஒரு சமூக வலைதளங்கள் எடுத்து பேசுறாரு. அதனால தான் இந்த திமுக அரசாங்கம் திட்டமிட்டு அண்ணன் சவுக்கு சங்கரை ஜெயிலுக்குள்ள வச்சு இந்த மாதிரி கண்டபடி தாக்குனதுக்கான ஒரே காரணம் அதே காரணம். இதெல்லாம் இப்ப இருக்கிற பட்சத்தில் அண்ணன் சவுக்கு சங்கரை வந்து இன்றைய தினம் மதுரை மாவட்ட போதைப்பொருள் தடுப்பு நீதிமன்றத்தில் கோவை மாநகர காவல்துறை வந்து ஆஜர்படுத்தினாங்க. அப்படி ஆஜர்படுத்தும் போது இப்போ புதுசாக இன்னொரு குண்டத்தி போறாங்க. என்னன்னா, இவரை கைது பண்ணி கூட்டு போகும்போது இவரோட வாகனத்தில் 100 கிராம் 100 கிராம் வீதம் 4 பாக்கெட் கஞ்சா இருந்ததை காவல்துறை சொல்லுச்சு. ஆனா இப்போ என்ன சொல்லுதுனாக்க, மதுரை நீதிமன்றத்தில் இது ஆஜர்படுத்தும் போது சவுக்கு சங்கரோட வாகனத்தில் 3 கிலோ கஞ்சா பிடிச்சோம் அப்படின்னு ஒரு புதுசாக இன்னொரு குண்டை தூக்கி போடுது. இந்த திமுக திட்டமிட்டு சவுக்கு சங்கரை பழிவாங்குங்கிறதுக்கு ஆதாரம் என்னன்னா, அண்ணன் சவுக்கு சங்கரை நம்மளுடைய கோவை மாநகர காவல்துறை கைது பண்ணி அங்கே கொண்டு போகும்போது அண்ணன் Savukku Sankar அங்கே போகல. ஆனால் அண்ணன் Savukku Sankar அங்கே போறதுக்கு முன்னாடி திமுகவோட மகளிர் அணி, அந்த மகளிர் அணியை சார்ந்தவங்க ஒரு செருப்பு, விளக்குமாறு இந்த மாதிரி ஒரு சில ஒரு பொருளெல்லாம் எடுத்துட்டு அண்ணன் Savukku Sankar வர்ற வழியில அந்த சவுக்கு சங்கரை தாக்குறதுக்கு முற்பட்டு இருக்காங்க. மகளிர் திமுகவோட மகளிர் அணியை சார்ந்தவங்க வெளியில நின்று கண்ட மாதிரி கோஷம் போட்டிருக்காங்க, Savukku Sankar வெளியில விடக்கூடாது, சவுக்கு சங்கருக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும்னு. அதே போல இன்னைக்கு அண்ணன் சவுக்கு சங்கரை நம்மளுடைய மதுரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தும் போது அங்கேயுமே அந்த திமுகவை சேர்ந்த மகளிர் அணி அமைப்பை சேர்ந்தவங்க அங்கேயுமே ஒரு பெருங்கும்பலா திரண்டு அண்ணன் சவுக்கு சங்கருக்கு பெரிய எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. தேனி நீதிமன்றத்தில் முடிச்சிடலாம். ஆனா தேனி நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரிக்கணும்னா அதிகபட்சம் 1 கிலோ கஞ்சாவுக்கு உள்ள பிடிச்சா தான் தேனி நீதிமன்றத்தில் விசாரிப்பாங்க. ஆனா பிடிபட்டது 3 கிலோ கஞ்சாங்கிறதுனால நாங்கள் மதுரை நீதிமன்றத்துக்கு கொண்டு போறோம் அப்படின்னு சொல்லி மதுரை நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கை கோவை மாநகர காவல்துறை மூவ் பண்ணியிருக்கு. இப்போ இந்த வழக்குல நமக்கு தெள்ள தெளிவா தெரியுது. ஏன்னா 400 கிராம் கஞ்சான்னாங்க, இப்ப 3 கிலோ கஞ்சாங்கிறாங்க. அது போக வந்து அந்த பெண் காவல்துறை அதிகாரிகளை மிரட்டினதுனால மட்டும்தான், அதுவும் குறிப்பாக நேர்மையாக டிஜிபி அதிகாரியை தரக்குறை பேசினால மட்டும்தான் நான் கைது பண்ணோம்னாங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வெளியிலேருந்து வர செய்திகள் மூலமாக வர்றது என்னன்னா, உதயநிதி ஸ்டாலினோட தூண்டுதலின் பேரில், ஸ்டாலினோட தூண்டுதலின் பேரில் தான் Savukku Sankar இந்த மாதிரி தாக்கப்பட்டார், Savukku Sankar கைது செய்யப்பட்டார்னு ஒரு சில சோர்ஸ் சொல்லுது. இதெல்லாம் ஒரு பக்கம் போக அண்ணன் சவுக்கு சங்கரை தேனியில வச்சு கைது பண்ணாங்க. தேனியில வச்சு கைது பண்ணி இங்க தேனியில வழக்கு போட்டாங்க. கோயம்புத்தூர்ல அந்த சைபர் கிரைம் காவல்துறை வந்து காவல்துறை அதிகாரியை பத்தி தவறா பேசணும்னு சொல்லி அங்க வழக்கு போட்டாங்க. இப்போ இந்த திமுக நிர்வாகம், இந்த திமுக அரசாங்கம் திட்டமிட்டு தூண்டிவிட்டு திருச்சியில 2 வழக்கு போட வச்சிருக்காங்க. அது போக சென்னையில 2 வழக்குகளை போட விட்டுருக்காங்க. தொடர்ச்சியா Savukku Sankar மேல இந்த மாதிரி தொடர்ச்சியான ஒரு குற்றச்சாட்டுகளை இது பண்ணி தொடர்ச்சி அவர் மேல வழக்கு மேல வழக்கு போட்டு அவர் நிரந்தரமா உள்ளதல்றதா இந்த திமுகவோட திட்டமே. இதுல நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, அப்ப ஆளுங்கட்சியை பத்தி யாரும் வாயை திறக்கவே கூடாது. ஆளுங்கட்சி செய்யக்கூடிய முறைகேடுகளை, ஆளுங்கட்சி வாங்கக்கூடிய லஞ்சங்களை, ஆளுங்கட்சி செய்யக்கூடிய ஒரு தவறுகளை எந்த ஒரு ஊடகமே தட்டி கேட்கக்கூடாது. மொத்த ஊடகமுமே அந்த ஆளுங்கட்சிக்கு, அந்த திமுக அரசாங்கத்துக்கு ஜால்ரா அடிக்கணும்னா முத்தான ஆட்சிக்கு 3 ஆண்டே சாட்சின்னு இந்த மாதிரி ஆட்சியெல்லாம் அவர் கொடுத்திருந்தாருன்னா இந்த ஊடகத்துக்கு உண்மையிலேயே சுதந்திரம் கொடுக்கணும். ஊடகங்களுக்கு அதோட கருத்து சுதந்திரத்தை கொடுக்கணும். வேற யாரு இந்த ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுவா? யாரும் முன் வரக்கூடாது. நம்ம ராஜா, நம்ம மந்திரி, நம்ம கொள்ளையடிக்கிறதா, நம்ம ஊழல் பண்றதா, நம்ம வாங்குறதா லஞ்சம், நம்ம பார்த்து மக்கள் கொடுக்கறதா, மீதி எல்லாமே நம்ம குடும்பத்துக்கு ஒதுக்குறது தான். இதைத்தான் இந்த திமுக அரசாங்கம் மனசுல வச்சு செயல்படுது. சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய ஜெயிலர்கள் எல்லாமே எப்பயுமே கொஞ்சம் ரஃபாத்தே இருப்பாங்க. கொஞ்சம் தெனாவட்டா, கொஞ்சம் திமிரா இருந்தா தான் அந்த ஜெயிலுக்குள்ள இருக்கிற அந்த கைதிகள்லாம் பயப்படுவாங்க. ஏன்னா அந்த ஜெயிலுக்குள்ள போறதுல 100ல 90% கொலை பண்ணவன், கொள்ளையடிச்சவன், திருடினவன், ஒரு பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளானவன், ஒரு இந்த மாதிரி ஒரு சமூகத்தில் ஏதாவது ஒரு குற்றங்களை செஞ்சுட்டு தான் உள்ள போவாங்க. அந்த இடத்துல போய் அந்த ஜெயிலர் வந்து அண்ணே கண்ணே பொண்ணுன்னு கொஞ்சிக்கிட்டு இருந்தா கண்டிப்பா அந்த கைதிகள் பயப்பட மாட்டாங்க. ஆனா கைதிகளை அடிக்கணும். யாரை இது பண்ணணும்னா உண்மையிலேயே அந்த கொலை பண்ணி, கொள்ளையடிச்சு, திருட்டு பண்ணி, பிட்பாக்கெட் அடிச்சு, பாலியல் ரீதியாக பெண்களை துன்புறுத்தி, குழந்தைகளை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி இந்த மாதிரி போற இல்லையா, இவனை நீங்கள் அடிக்கிறதுல ஒரு நியாயம். ஆனால் அண்ணன் Savukku Sankar ஜெயிலுக்குள்ளே வந்திருக்கிறது ஏதோ வாய் தவறம். அவர் பேசின தவறு தான், அவர் பேசின நியாயப்படுத்த விரும்பல, அவர் பேசின தவறு தான். காவல்துறை அதிகாரிகள் தவறாக பேசியிருக்க கூடாது, நேர்மையான டிஜிபியை தவறாக பேசியிருக்க கூடாது, அது தவறு தான். ஆனால் இவர் ஒரு பேசிட்டு இவரோட கருத்தை வெளியே தெரிவிச்சுட்டு வந்திருக்காரு. அதுக்காக அண்ணன் சவுக்கு சங்கரை இந்த மாதிரி கண்டபடி தாக்குறது இதுல எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு தெரியல. அதனால ஐயா சவுக்கு சங்கரை தாக்குன அந்த காவல்துறை மேலே கண்டிப்பாக ஒரு கடுமையான நடவடிக்கை வேணும். அப்படி கடுமையான நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் மக்களுக்கு இந்த நீதித்துறையின் மேலே ஒரு அபரிமிதமான ஒரு நம்பிக்கை வரும். காவல்துறையை இந்த நீதிமன்றம் கண்டுக்கல, காவல்துறையை இந்த நீதிமன்றம் விசாரணைக்கு உள்ளாக்கலைன்னா இது போல இப்போ இந்த ஒரு மாசத்துல 6 லாக்அப் டெத் நடந்திருக்கு. இது போல லாக்அப் டெத் இன்னும் பல நூறு நடக்கலாம். இதே சாத்தான்குளம் சம்பவம் மாதிரி தொடர்ச்சியான சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கும். அதனால உரிய இந்த நீதிமன்றம் வந்து அந்த காவல்துறை அதிகாரிகள் மேல தக்க நடவடிக்கை எடுக்கணும், கண்டிப்பா எடுப்பாங்க. நன்றி.